நாளை தை அமாவாசை நன்னாள். அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் விசேஷ அமாவாசையான நாளை தினமாவது கோவில்களில் திதி கொடுப்பது உண்டு. ஆனால் ஒவ்வொரு அமாவாசையும் வழிபட்டால் அதற்குரிய பலன்கள் அபரிமிதமாக இருக்கும். நம் வாழ்வில் இருக்கும் இன்னல்கள் யாவும் நீங்க ஒவ்வொரு அமாவாசையும் தவறாமல் வீட்டிலேயே கூட எளிய முறையில் எள்ளும் தண்ணீரும் முறையாக இறைத்து பித்ரு தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். அப்பொழுது இந்த பித்ரு நாமாவளியை உச்சரித்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ சூரிய நாராயண தேவதா மூர்த்தி போற்றி. ஓம் ஸ்ரீ வசுபித்ர தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ருத்ர பித்ரு தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதித்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜயக்ஷீராஸ் பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தரணி பந்து பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சரயூ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கும்பசோபித பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்ரவணபாத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ருத்ரதரணி பந்து பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வளம்பர பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தன்வந்தரி லோக சடாட்சர ஸ்ரீவாரி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சுதவாணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஜபுஜ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரமாம்புல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ரீதாம்பர பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடாட்சவாணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சதவேத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மேதவிதான பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்கந்த கோஷ்ட பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்கந்தலோக பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பார்த்திவ பிருத்விக் பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பருதி பவித்ர பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கோதாயன பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ண மாதவ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கோமதி லோக கோதாயன பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மங்கள தேவ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ வரிவசிய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஹரிகடாட்சவாணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பகுல சோபித பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பூவர்தன காயத்ரி மண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வேதராஜ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஔஷத தண்டுல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஔஷதலோக பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரசன்னபாத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பந்துதரணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காரணீய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்ராவண பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வாமனகண பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சாண்டில்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தான உதக கும்ப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தசபூர்வ பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வாயு தேவதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சூரியலோக பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சாந்தருத்ரகுண பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜலத்தீப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சப்தத்வீப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அஷ்டசுத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சூரியவம்ச பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ க்ஷீராமிருத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வாதுல்யதரணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அதிதிலோக பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அங்காரகலோக பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மார்கவிதான பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காஷ்யபதரண பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெயமார்த்தாண்ட பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ முகுந்தாவர்த்தன பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புரவாச பித்ருதேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கஜோபுத பித்ருதேவதைகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரகத பித்ருதேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தண்டுல பித்ருதேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கர பித்ருதேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ரு அதிகார பூஷண பித்ருதேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருச்சண்டீஸ்வரர் தேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருத்வாரபாலக தேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ நாகப்பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ குச்சஸ்பதி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தானமாத்ரய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பரிபாலய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தன சந்திராதித்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கல்பித பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீவாரிலோக பித்ருதேவதா போற்றி. ஓம் ஸ்ரீ குரு குரு மகாதேவ தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜீவ சௌபாகிய தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மதுளித முராரி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஆயுஷ்யதன பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ திட தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரவேச தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கர்ம பரிபாலன தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காருண்ய தீர்க்கதரிசி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தவபர ஔஷத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ மாலா சாங்கிய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணவதி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜலதீப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜலமண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கடக தேவதை பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பவதாரண்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புண்டரீக மண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காயத்ரி சபிதா மண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ சந்தான உதக கும்ப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி.
ஓம் ஸ்ரீ சப்தத்வீப பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ அஷ்டசுத பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ காருண்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பிரசன்ன பரசத்வித பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ கர்தம பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தரணி பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருமகா தேவதைகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜெயமாங்கல்ய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ ஜீவ சௌபாக்கிய பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி வரவாரண பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ புருஷோத்தம மண்டல பித்ருதேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருகண தேவதைகளே போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ரு நட்சத்திர தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ரு ஹோம தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ரு யஜ்ஞ தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ தர்ப்பண தேவதா மூர்த்திகள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருதேவ கிரகங்கள் போற்றி. ஓம் ஸ்ரீ பித்ருபத்னிகள் தேவதா மூர்த்திகள் போற்றி. ரொம்ப அற்புதமான போற்றிகள். கட்டாயம் நாளை தினம் அனைவரும் கூற வேண்டிய போற்றிகள். தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.